உலகநாயகன் கமல்ஹாசனோட ஆக்டிங்ல சங்கரோட டிரெக்ஷன்ல உருவாகி இருக்கிற இந்தியன் பார்ட் டூ படத்தினுடைய ஷூட்டிங் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் முடிவடைஞ்சு ஜூலை மாசம் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இதுக்கான ப்ரமோஷன் பணிகள் ரொம்பவே வேகமா நடந்துட்டு இருக்குதான். அனிருத் கம்போஸ் பண்ண ரெண்டு பாட்டு ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த படத்தினுடைய மியூசிக் லான்ச் எப்போ எங்க நடக்க போகுது அப்படின்ற தகவலை தான் இப்போ இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதுபடி இந்தியன் பார்ட் டூ படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா ஜூன் ஒன்னாம் தேதி நேரு ஸ்டேடியத்துல நடக்க போகுது. அதாவது நாளைக்கு தான் இந்த ஒரு அப்டேட் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் பிரம்மாண்டமா நடைபெற இந்த ஒரு விழாவில் எல்லாருமே கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான போஸ்டர் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்கினாலும் சோசியல் மீடியால இதுதான் இப்போ பேசப்பட்டு இருக்க டாபிக்காவும் இருக்கு. ஜூலை டுவெல்த் அன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே வெளியாக இருக்க இந்தியன் பார்ட் டூ படத்துல கமல்ஹாசன், காஜல் அகர்வால், சித்தார்த், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா, டெல்லி கணேஷ், ஜெயபிரகாஷ், குரு சோமசுந்தரம், வெண்ணிலா கிஷோர், ஜார்ஜ் மரியான், மனோபாலா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்காங்க. ரத்னவேலு ரவிவர்மனோட ஒளிப்பதிவுல ஸ்ரீகர் பிரசாத்தோட படத்தொகுப்புல உருவாகி இருக்க இந்த ஒரு படத்தை Lyca and Red Giant Movies தான் தயாரிச்சிருக்காங்க.